வணக்கம் நண்பர்களே தாய்மார்களே மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ இருபது பதினாறு சின்ன வெங்காயம் நாற்பத்தைந்து நாற்பது முப்பத்தைந்து பெரிய வெங்காயம் இருபது பதினாறு கத்திரிக்காய் நாற்பது முப்பத்தாறு கொடைக்கானல் கேரட் இருபது இருபத்தி ஆறு வெண்டைக்காய் நாற்பத்தைந்து நாற்பது தேங்காய் முப்பத்தி நாலு முப்பது முருங்கைக்காய் எண்பது அறுபது சோயா எண்பது எழுவது பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி பத்து நூறு பட்டர் பீன்ஸ் சிறியது ஐம்பது அறுபது கொடைக்கானல் உருளைக்கிழங்கு இருபத்தி எட்டு நூல்கோல் முப்பது இருபத்தி நாலு சவ் சவ் இருபத்தி ரெண்டு இருபது பாகற்காய் பெரியது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு பாகற்காய் சிறியது நூற்றி முப்பது நூற்றி இருபது முருங்கை பீன்ஸ் அறுபது ஐம்பது அவரை நைஸ் ஐம்பத்தி நாலு ஐம்பது அவரை பட்டை அறுபது ஐம்பத்தைந்து முட்டைக்கோஸ் பதினாலு பன்னிரெண்டு காலிஃப்ளவர் முப்பது இருபத்தைந்து இருபது பீட்ரூட் இருபது காளான் இரநூறு கிராம் நாற்பத்தைந்து நாற்பதுங்க நண்பர்களே சகோதர சகோதரிகளே எங்கள் சேனலில் கடல் மீன் வில தெரிஞ்சுக்கலாம் பூக்கள் வில தெரிஞ்சுக்கலாம் பாருங்க மறக்காம சேனலை பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நன்றி வணக்கம்